ப்ரூவ் ஆகும். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஜூம்ல நிச்சயமா ப்ரூவ் ஆகும். அது சயின்ஸுடைய ஒரு theory. Light travels faster than sound அப்படின்னு. நீங்க வாயசைக்கிறது, அப்புறம் உங்க அந்த வாயசைப்பு சத்தம் நம்ம கிட்ட வந்து சேர்றது, ரெண்டுலேயும் பெரிய ஒரு கேப் வந்துடுறது. நம்ம சேர்ந்து பாடும்போது குளறுபடி இந்த ஜூம்ல எப்போ பண்ணாலும் அது ஞாபகம் வருது அது மாதிரி. ஏன்னா ஒரு கால் அது பெங்களூர்லேருந்து திருச்சிக்கு கிட்டக்க சீக்கிரம் வந்து சேர்றது போல இருக்கு, பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போய் சேர்றதுக்கு சொல்லிட்டு. சரி. ஓம் துக்கேஷ்வனுத்விக்னமனாக சுகேஷு விகதஸ்பிருஹ வீதராக பயக்ரோதः ஸ்திததீர் முனிருச்யதே யः சர்வத்ரானபிஸ்நேஹ தத் தத் பிராப்ய சுபாசுபம் ந அபிநந்ததி ந துவேஷ்டி தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினः ரசவர்ஜன் ரசோப்யஸ்ய பரந்திருஷ்டுவா நிவர்த்ததே. இந்த ரெண்டு எடுப்போம். 57, 8,
58 வந்து மாமா ஒரு நிமிஷம். யதா சம்ஹரதே சாயம் தான் மாமா. 58.
சம்ஹரதே கரெக்ட்.
ஆமா.
யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானீவ சர்வ. இப்போ ஒரு ஒரு வரியா சொல்லி நம்ம எல்லாரும் திரும்பி சொல்லுவோம். யாரு சொல்றேன்? சௌமியா சொல்றியா?
ஆ சரி மாமா.
57, 58, 6000 வரி.
ஆ யஹ சர்வத்ரானபிஸ்நேஹः
யः சர்வத்ரானபிஸ்நேஹ
தத்தத் பிராப்ய சுபாசுபம்
தஸ்ய பிரக்ஞா
பிராப்ய சுபாசுபம்.
நாபிநந்ததி ந த்வேஷ்டி.
நாபிநந்ததி ந த்வேஷ்டி.
தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா.
தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா.
யதா சம்ஹரதே சாயம்.
யதா
யதா சம்ஹரதே சாயம்.
கூர்மோ அங்கானீவ சர்வசः.
கூர்மோங்கானீவ
சர்வசः.
இந்திரியாணீந்திரியார்த்தேभ्यः.
இந்திரியாணீந்திரியார்த்தேभ्यः.
तेभ्यः।
தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதாः.
தஸ்ய
தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா.
பிரக்ஞா பிரதிஷ்டிதா.
மாமா 59மா 59மா?
போது ரெண்டு தான், ரெண்டு.
விஷயா வினிவர்த்தந்தே.
அவ்வளவுதான், ரெண்டு தான்மா. 57.
ரெண்டா, சரி.
58.
Okay okay, 57.
யः சர்வத்ரானபிஸ்நேக தத்தத் பிராப்ய சுப அசுப. சுபம் அசுபம் எது கிடைத்தாலும், எஸ் சர்வத்ரானபிஸ்நே அபிஸ்நேக, அதாவது அதுல பெரிய விருப்பம் இல்லாம எது கிடைத்தாலும், சுப அசுப எது கிடைத்தாலும், எது பிராப்திய கிடைத்தாலும், தத்தத் பிராப்ய சுபாசுபம். ந அபிநந்ததி, எது கிடைத்தாலும் ந அபிநந்ததி. நந்த அப்படின்னா சந்தோஷம், குதூகலம் அடைவது, மகிழ்ச்சி அடைவது. அபிநந்தன்னா ரொம்ப எக்ஸாஜரேட்டட், சூப்பர்லேட்டிவ், நிறைய ஆனந்தம் அடைவது. ந அபிநந்ததி, அப்படி ஆனந்தம் அடைவதில்லை. ந துவேஷ்டி, அசுபமா தனக்கு விரும்பாதது பிரதிகூலமானது கிடைத்தால் வெறுப்பதில்லை. ந அபிநந்ததி ந துவேஷ்டி. யார் இப்படி இருக்கிறானோ அவன் ஸ்தித பிரஜன். இதுல நீங்க யோசனை பண்ணி வைங்க, நமக்கு பெரிய பாராட்டு, பெரிய எதிர்பாராத பெரிய ஒரு நிலை, பொசிஷன், ப்ரைஸு, அந்த மாதிரி கிடைக்கும் போது, பணம் திடீர்னு அப்படி கிடைக்கும்போது நம்முடைய மனநிலை கிடைத்த போது அப்படி ரீகலெக்ட் பண்ணுங்க. ந அபிநந்ததி நத்வேஷ்டி. அதே போல நமக்கு விரும்பத்தகாதது, நாம விரும்பாதது, எதிர்பாராதது, இந்த எதிர்ப்பதமா கிடைத்தா அதுல பெருசா வெறுப்பு, மனசு மனநிலை எப்படி இருந்தது, பெரிய வெறுப்பு தூண்டும். We want to avoid it, அது வேண்டாம், அதை பார்க்க வேண்டாம்னு ஒரு எண்ணம் வரும். அந்த சுச்சுவேஷனை தவிர்க்க முயற்சி பண்ணுவோம். அதுதான் வெறுப்பு. வெறுப்புனா
அனபிஸ்நேகன்றது என்ன? பற்று இல்லாமலா?
அபிஸ்நேகம்னா அதுல ஒட்டி, அதுல ஒட்டி கொள்றது. ஸ்நேகம்னா நெய், நெய்க்கு பேரு ஸ்நேகம், ஒட்டி கொள்றது. அபிஸ்நேக, அபிங்கிற வார்த்தையே அதனுடைய மிகைப்படுத்தி. ந அனபிஸ்நேக அப்படின்னா அதற்கு எதிர்ப்பதம் அனபிஸ்நேக,
பற்றில்லாமல்.
பற்றில்லாமல்னு ஆமா சொல்லலாம்.
அது சுபமாக இருந்தாலும் அசுபமாக இருந்தாலும் ரெண்டுலையும் பற்று இல்லாம, ந அபிநந்ததி ந துவேஷ்டி. இந்த ஸ்லோகத்தை படித்த உடனே நமக்கு ஒரு ஏதாவது ஒரு ஹீரோ, ஒரு நபருடைய பேரு ஞாபகம் வந்திருக்கும். ஒரு ஹீரோ, அப்ப தேசம் முழுக்க பெரிய ஹீரோ ஆன அவன் ஞாபகம் வருதா? சமீபத்துல பாகிஸ்தானோட நடந்த சண்டையில நிச்சயம் ஞாபகம் வரணும். அபிநந்தன் அப்படின்னு ஒரு ஆளு, ஏர்ஃபோர்ஸோட பைலட்டு, பாகிஸ்தான்ல வந்து பிளேனு நொறுங்கி போச்சு, பேராஷூட் வச்சு கீழே குதிச்சு பாகிஸ்தான் ஆர்மி பிடிச்சிட்டு போய் பயங்கர டார்ச்சர் பண்ணி கடைசியில நாங்க மிசைல் போடுவோம்னு மிரட்டினப்புறம் மிலிட்ரி ஆள் போய் உடனே இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அவனை ரிலீஸ் பண்ணுன்னு மரியாதையோட பார்டர்ல கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணி விட்டு போனான். பெரிய மீச அபிநந்தன் அப்படின்னு. ந அபிநந்ததி ந துவேஷ்டி, வெறுப்பதில்லை. இது முதல்து. ரெண்டாவது,
அப்ப அபிநந்தன்னா வெறுப்பு உடையவன் அர்த்தமா?
ஆஹா, அபிநந்தன்னா நந்தனா ஆனந்தம், நந்த ஆனந்தம், மகிழ்ச்சி, உவகை, உவகை.
ஸ்நேகம்.
நம்ம கங்க்ராச்சுலேஷன் சொல்றோம்ல, அபிநந்தன், அது ஒரு இது.
அது ஹிந்தியில.
வாழ்த்துக்கள்.
பட் சந்தோஷம், மிகைப்படுத்திய சந்தோஷம், எக்ஸாஜரேட்டட் ஜாய், அதுதான் கரெக்டான அர்த்தம்.
வாழ்த்துக்கள்.
பரமானந்தம்.
ஆமா, பரமானந்தம். பரமங்கிறது உச்சி, இது வந்து கொஞ்சம் மிகைப்படுத்திய. அபிநந்ததி ந துவேஷ்டி, வெறுப்பதும் இல்லை, நந்தத்தும் இல்லை, வெறுப்பதும் இல்லை. அப்புறம் வந்து ரெண்டாவது, யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானீவ சர்வசஹ. கூர்மம், கூர்மம்னா கூர்மாவதாரம், ஆமை. அங்கானி, ஆனி அப்படிங்கிறது ப்ளூரல், பன்மை. அங்கம் அங்கானி, பலம் பலானி அப்படின்னு. அது மாதிரி தெரிஞ்சிருக்கும் நீங்க. இதுல கூட வந்திருக்கு சில இதெல்லாம் ஸ்லோகத்துல. ஆனிங்கிற வார்த்தை பன்மை, ப்ளூரல். யதா சம்ஹரத்தே சாயம் கூர்மோங்கானி சர்வச, அத்தனை அங்கங்களையும் எப்படி கூர்மம் ஆமை எப்படி உள்ளே இழுத்துக்கிறதோ, 5 4 காலு ஒரு தலை எல்லாத்தையும் உள்ளே இழுத்துக்கிறதையோ, சர்வச அனைத்தையும், அனைத்து அங்கங்களையும், அங்கானி சர்வசக எதா சம்ஹரத்தே, சம்ஹரத்தேனா அடக்கிக் கொள்வது, உள்ளே இழுப்பது.
சா அயம் அது கூர்ம அங்கானி சர்வச இந்திரியாணி இந்திரியார்த்தேபிய, இந்திரியங்களை இந்திரியங்களுக்குள்ள, இந்திரியங்கள் அனைத்தையும் உள்ளுக்குள்ள, இந்திரியாணி இந்திரியார்த்தேபிய தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா, அவனுடைய பிரஜையானது ஸ்திரமானது, புத்தி ஸ்திரமானது. இது ஒரு உவமை, உபமானம்னு சொல்றோம் இல்லையா, உவமை, ஆமையுடைய ஒரு உபமானம். அது தன்னுடைய ஐந்து அங்கங்களையும் எதிரியை பார்த்த உடனே, எதிரியுடைய உணர்வு வந்த உடனே உள்ளே இழுத்துக்கிறது, உள்ளுக்குள்ளே இழுக்கிறது. அந்த மாதிரி யார் இழுத்துக்கிறானோ தன்னுடைய அங்கங்களை, அந்த அஞ்சு என்ன, அஞ்சு ஞான இந்திரியங்கள். பொதுவாக இந்த அஞ்சுமே வெளிநோக்கி தான் திறந்திருக்கு. நமக்கு மூக்கு வந்து உள்ள இருக்கிற நாற்றத்தெல்லாம் உணர ஆரம்பிச்சிடுத்துன்னா நம்மால வாழவே முடியாது. அப்படி அது மூக்குல. ஆனா அது வெளி உலகத்துடைய வாசனையை தான் அதால எடுத்துக்க முடியும். காது உள்ள இருக்கிற சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிடுதுன்னா வெளியே நமக்கு தலைவலி வந்துடும், மண்டை பொழந்துரும். இந்த சைனஸ் இல்லை, அது என்ன வர்டிகோ, பேரிரைச்சல், காதுக்குள்ள பெரிய புயல் காத்தடிக்கிற மாதிரி சத்தம். அதே மாதிரி சிலருக்கு தன்னுடைய ஹார்ட் பீட் கேட்கும், டுப்பு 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 டுப்புன்னு. அவன் மண்டை வலி, மண்டை இடிஞ்சிரும், அவ்வளவு பயங்கர சத்தம். ஆனால் காது வந்து பொதுவாக வெளிப்புறம்தான் திறக்கும். அதே போல கண்ணு உள்ள பார்க்க தெரியாது, அதுக்கு உள்ள பார்த்தா அசிங்கமா இருக்கும், அருவருப்பா இருக்கும். ஆனா வெளியில பார்க்கும், உலகத்தை பார்க்கும். இதுதான் நாக்கும் அதே மாதிரி வெளியில தான் அலையும், வெளியில இருக்கிற பொருட்கள், உள்ள இருக்கிறத டேஸ்ட் பண்ண முடியாது அதால. அந்த மாதிரி நமக்கு ஐந்து இந்திரியங்களும் உலகத்தை நோக்கி திறக்கிறது. அதை உள்நோக்கி திருப்புதல் அப்படின்னா உள்ள திருப்ப முடியாது கண்ணை, பட் அதுக்கு அடக்குதல், அதை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதல் அப்படின்னு சொல்லலாம். ஆமை எப்படி அப்படி செய்யறதோ அப்படி செய்தல். அவனுடைய புத்தி பிரதிஜா பிரக்ஞா பிரதிஷ்டிதா ஸ்திரமானது. நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், ஏதோ ஒரு தெருவில் போயின்னு இருக்கோம். நீங்கள் வந்து அங்கே பக்கத்தில் தெரு ஓரத்தில் ஒரு பஜ்ஜி பக்கோடா கடை, அதில் போயிட்டு நின்று எதையோ வாங்கி சாப்பிட்றோம். இப்போ தான் யூடியூப்பில் விதவிதமாக சொல்லி கொடுக்குறான், பக்கோடா சிம்பிளாக இருக்கிறத எப்படிலாம் ஸ்பெஷலாக போடலான்னு. அப்போ அந்த மாதிரி எதையோ சாப்பிட்றோம். அடுத்த நாள் அந்த வழியாக நான் போகிறேன், பிரைம் மினிஸ்டரை பார்க்க போயின்னு இருக்கேன். கரெக்டாக அந்த ஸ்பாட் வரும்போது கண் என்ன பண்ணும், அங்கே அந்த கடை இருக்கான்னு பார்க்கும்.
காது வந்து அந்த எண்ணெயில பொரிக்கிற சத்தம் கேட்கும். வாசனை, மூக்கு வாசனை அப்படி ஒரு ஆழ்ந்த மூச்செழுத்து இழுத்து பார்க்கும். உடனே வந்து கண்ணு கடிகாரத்தை பார்க்கும். இன்னும் 10 நிமிஷத்துல இப்போ அப்பாயின்மெண்ட் இருக்கே அப்படின்னு. பரவாயில்ல 2 நிமிஷம் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு உள்ள இருந்து ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டு கை பாக்கெட்டில் போய் பார்க்கும் பணம் இருக்கான்னு. போய் சாப்பிட்டு அங்கே க்யூவில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா ரெஸ்ட்லெஸ் ஆகும், மனசு துடிக்கும். அப்பாயின்மெண்ட் இருக்கு ஆனால் இங்கே பஜ்ஜி. இப்படி நம்மளை கண்ணு வந்து இழுத்துன்னு போகிறது. நமக்கு உள்ளேருந்து பசி இல்லை, உள்ளேருந்து சொல்லலை எனக்கு வேணும்டா பஜ்ஜி சாப்பிடணும் அப்படின்னு. கண்ணு நம்மளை இழுத்துன்னு போகிறது. போன மாதிரி நம்ம நடந்து போகிறோம் கண்ணுக்கு பின்னால். அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, கண்ணில் கண் போன போக்கிலே கால் போனாலும், ஆமா கால் போன போக்கிலே மனம் போகலாம் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த மாதிரி நேற்று கூட ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன். இப்போ 2 நாள் முன்னால் நம்ம வெங்கட் வேலாயுதத்துடைய பொண்ணு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு. அதில் அந்த இன்விடேஷனில் ஒரு ஸ்லோகம் எழுதியிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. எங்கே விரல் போகிறதோ அங்கே பார்வை போகணும், எங்கே பார்வை போகிறதோ அங்கே பாவனை மனசு போகணும், எங்கே பாவனை போகிறதோ அங்கேதான் ரசம் உள்ள அந்த எமோஷன்ஸ் ஏற்படும் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை சம்ஸ்கிருதத்தில் அந்த இன்விடேஷன்ல எழுதியிருந்தாங்க. அது மாதிரி கண்ணு தான் நம்மளை இழுத்துன்னு போறது. நாம முடிவு பண்ணல, டேய் அங்க பாரு கொஞ்சம் பஜ்ஜி கடை திறந்திருக்கான்னு அப்படின்னு நாம சொன்ன அப்புறம் கண்ணு போகல, அது போயிடுறது. அதை அடக்கி நம்மளை உள்பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறான். அப்படி யார் செய்கிறானோ அவனுடைய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஸோ 2, ஒன்று சுபம் அசுப அனுபவங்களில் ரொம்ப துள்ளி குதித்தலும் இல்லாமல், ரொம்ப வெறுப்பு டிப்ரெஷனும் இல்லாமல், ரெண்டாவது 5 இந்திரியங்களையும் நம்ம உள்நோக்கி அடக்குதல் அப்படின்னு. ஸோ நம்ம பேசலாம், நம்ம சொல்லலாம். இந்த 2 விஷயத்துல நம்முடைய எண்ணங்கள் அனுபவங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதை மாற்ற, திசை மாத்துறதுக்கு அப்படியே இருக்கலாம். இல்லை பெரிய அப்ளாஸ் கிடைக்கும் போது நம்முடைய மனநிலை எப்படி இருந்தது, பெரிய ஒரு பிரைஸ்.
இந்திரியங்களை இந்திரிய விஷயங்களிலிருந்து உள்நோக்கி அப்படி எடுத்துக்கணும் இல்லையா?
வெளிநோக்கி போகிறத உள்ள திருப்பணும், அவ்வளவுதான். கண்ணுக்கு கண்ணு எங்க போகும்? காட்சியை நோக்கி போகும். காது அதுதான் போகும், அதுதான் இயற்கை. அது கண்ணுக்கு உள்ள பார்க்க முடியாது, அதுக்கு வெளியதான் பார்க்க முடியும். ஸோ அங்க இல்லாம அதை கட்டுப்படுத்துதல், உள்ள திருப்புதல். உள்ள திருப்ப முடியாது.
இல்ல, அட்லீஸ்ட் அப்படி எடுத்துக்கிறத விட அப்படி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்திரியங்களை இந்திரிய விஷயங்களிலிருந்து தன் கட்டுக்குள் வைத்திருப்பது இல்லையா?
அதான் அதேதான் அர்த்தம். கரெக்ட்.
சொல்லுங்க.
இது ஒரு ரெண்டு விதமா நிறைய ஸ்லோகங்கள்ல சொல்றாங்களா. ஒண்ணு வந்து இந்திரியங்களை இந்த கூர்மம் மாதிரி கட்டுப்படுத்துதல், அதோட ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணு மூடிக்கிறதா இல்ல என்னன்னு தெரியல. ஸோ அது வந்து கட்டுப்படுத்துதல். இன்னொரு மெத்தட் அவர் சொல்றது நிறைய ஸ்லோகங்கள்ல தம் தம் விஷயங்கள்ல அதை பாட்டுக்கு சஞ்சரிக்க விட்டுட்டு இது வந்து ரெண்டு வேற நிலையா இல்ல ரெண்டுமே ஒரே கான்செப்ட் தான் சொல்றதான்னு தெரியல.
நீ ஒண்ணு
கட்டுப்படுத்துறதா இல்ல ஏன்னா அது முடியாத நிலையில நீ அதை விட்டுரு, அது பாட்டுக்கு இருக்கட்டும், உள்ளுக்குள்ள நீ அதை ஏத்துக்காம
நீங்க ரொம்ப அழகான கேள்வி. நான் ஏதோ ஒரு ஸ்லோகத்துக்கு இது ஒரு கதை, விவேகானந்தர் ஒரு கதை எழுதியிருக்கேன். கதை, சுவாமி விவேகானந்தர் பரிவிராஜகரா சுத்தும் போது ஒரு ராஜாவுடைய அரண்மனையில கெஸ்டா தங்குறாரு. இவர் பெரிய சுவாமி வந்திருக்காருன்னொடனே அவர் ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்றார் ராஜா. ராஜ்யசபையில ஸ்பெஷல் ப்ரோக்ராம். ராஜா கிட்ட என்ன இருக்கு ஸ்பெஷல் ப்ரோக்ராம்? அவரு நர்த்தகி, சபையுடைய நர்த்தகி, நடன வித்வான். அந்த பெண்ணுடைய ஸ்பெஷல் டான்ஸ் ப்ரோக்ராம். அவ வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப அழகா ஆடுவான்னு பேரு, ரொம்ப அழகாக இருப்பா, லட்சணமா இருப்பான்னு பேரு. அந்த பக்கமெல்லாம் ஒரே பிரபலம். ராஜா கிட்ட அந்த சபையில இருக்கிறார். இவர் கெஸ்ட்டுக்காக, மோஸ்ட் எஸ்டீம்டு கெஸ்ட்டுக்காக சிறப்பான அவளுடைய டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சிருக்கார். சுவாமி விவேகானந்தர் உள்ள ரூம்ல தங்கியிருக்கார். அவருக்கு இன்விடேஷன் இருக்கு, அவருக்கு ஸ்பெஷல் சேர் போட்டிருக்கு அந்த ப்ரோக்ராமை பார்க்கறதுக்கு. இவர் மனசுல வருது, நான் ஒரு சன்னியாசி, நான் வந்து இந்த மாதிரி டான்ஸு, பெண் டான்ஸ் ஆடுறதை பார்க்க போகலாமா அப்படின்னு. அதனால ரூம்லேயே இருந்துடுறார், போகலை. இது வந்து நீங்க சொன்ன முதல் விஷயம், இந்திரியங்களை கற்ற முயற்சி, வெளியில போகாம உள்ள கற்ற முயற்சி. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பெண் வந்து ஒரு பாட்டு பாடிட்டு அபிநயம் பிடிக்கிறா. அந்த பாட்டுக்கு கபீர்தாசருடைய ஒரு பாட்டு. கங்கைக்கு என்ன பண்ணணும், யமுனை வந்து கங்கையில சேர்ந்தாலும் சரி, சாக்கடை வந்து சேர்ந்தாலும் சரி, கங்கை எப்படி அதுல பாதிக்கப்படும்? அதுக்கு எல்லாம் ஒண்ணுதானே. சாக்கடை வந்து சேர்ந்தாலும் கங்கை யமுனை வந்து சேர்ந்தாலும் அதுக்கு ஒண்ணுதானே அப்படின்னு ஒரு ஸ்டான்ஸா. அப்புறம் இன்னொரு ஸ்டான்ஸால இரும்பு, அது இரும்பு வந்து தட்டு, ஆரத்தி தட்டா பிரசாத தட்டா இருந்து சுவாமிக்கு சேவை பண்ணுறது. அதே இரும்பு கொலைகாரனுடைய கையில கத்தியா கொலை பண்றதுக்கும் இருக்கு. அதுக்கு இரும்பு என்ன பண்ணும்? அவன் இதுக்கு வந்து அந்த அது எல்லாம் ஒண்ணுதானே அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு அர்த்தம் வரும் ரெண்டாவது ஸ்டான்ஸா. அந்த மாதிரி 2-3 ஸ்டான்ஸா அவ உள்ள முருகி பாடுறான். இவர் வராதது அவளுக்கு ஒரே வருத்தம். இவர் வரப்போறான்னொடனே எக்ஸைட்டடாக அவர் ரெடியாக இருக்கா டான்ஸுக்கு. ஆனால் இவர் வராதது வருத்தம். அந்த வருத்தத்தில் அந்த பாட்டை பாடு. நீ கங்கையாயிரு, நீ வந்து உன்கிட்ட சாக்கடை வந்து கலந்தாலும் கங்கையை ஏற்றுக்கிறது, யமுனை வந்து கலந்தாலும் ஏற்றுக்கிறது அப்படின்னு அந்த அர்த்தத்தை பாடணும் போது இவருக்கு அது கேட்கறது. உடனே வந்து உட்கார்றார் சபையில் வந்து உட்கார்றார். அப்போ இது நீங்க சொன்ன ரெண்டாவது வகை. அங்கே அது பாட்டுக்கு கண்ணு இருக்கு போகட்டும், எது காது இருக்கு அது பாட்டுக்கு இருக்கட்டும், தன்னுடைய மனசளவுலேருந்து அதை விளக்கிக்கிறது. இது முயற்சி, ரெண்டாவது முயற்சி. அது கொஞ்சம் கஷ்டம். என்னெல்லாம் பாதிக்காது, நான் ப்ராஸ்டிடியூட் ஏரியாவில் கூட போய் இருப்பேன், நான் என்ன ஒன்றும் பாதிக்காது, குடிகாரனுடைய மத்தியில் நான் இருப்பேன், எனக்கெல்லாம் குடிக்க நான் வந்து அவ்வளோ வீக் மைண்டு கிடையாது அப்படின்னு நமக்கு நாமே சவால் விட்டு இந்த மாதிரி பரீட்சை பண்ணிக்கிறது கொஞ்சம் அசட்டுத்தனம் தான். ஏன்னா இது ரெண்டாவது கொஞ்சம் கஷ்டமானது, முதல்து கொஞ்சம் ஈஸி. ஆனால் அதுவும் முழுமையானது இல்லை. கண்ணை மூடின்ட்டு மனசால அதை அனுபவிச்சா அது மித்யாச்சாரன்னு மூணாவது அத்தியாயத்துல சொல்றான். கர்மேந்திரியாணி சம்யம்ய அஸ்தே மனசாஸ்மரன், இந்திரியங்களை கட்டுப்படுத்திட்டு மனசால அதை நினைவுபடுத்தி கொள்பவன் மூடன், போலி, போலிங்கிறான், ஆஷாட பூதிங்கிறான் அவனை பத்தி, கபடன் அப்படின்னு. அதனால அதுவும் கஷ்டம்தான். இதெல்லாம் சேலஞ்சஸ் நமக்கு. இதெல்லாம் நம்மளால அடைய முடியுங்கிறது இல்லை, பட் இதெல்லாம் சேலஞ்சஸ் நமக்கு, சவால்.
ஏன் இது கேட்டேன்னா, நம்ம இந்த இன்னொரு மெத்தட் இந்த மாதிரி நம்ம கட்டுப்படுத்துறோம்னா அதை நம்ம நிதர்சனமா அன்னைக்கு ஒரு 6வது அத்தியாயத்துல நம்ம நிதர்சனமா அதை பார்க்கவே மாட்டோம், நமக்குள்ள அது ஒளிஞ்சு இருக்கும். அந்த ஒரு கதை கூட சொன்னீங்களே, ஒருத்தர் ஹிமாலயால போய் ரொம்ப காலமா தவம் இருந்து நான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தேன்னு சொல்லி அப்புறம் காசியில வந்து ஒரே ஒருத்தர் காலை மிதிச்சோன்னா அவருக்குள்ள இருந்து அகங்காரம் அப்படியே கிளம்பி வரும். ஸோ இதை நம்ம பார்க்காமே ரொம்ப கட்டுப்படுத்திட்டே இருந்தோம்னா நமக்குள்ள அது எங்கேயோ ஒரு கார்னர்ல அது ரொம்ப ஆழமா டீப்பரா வளருதோ.
அப்படிலாம் நம்ம ரூல் போட்டு சொல்லக்கூடாது, அது பெரிய டேஞ்சரஸ் விஷயம். நம்ம வந்து அது நம்மளை நாமே கன்வின்ஸ் பண்ணிட்டுருவோம், அது சரி கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு, சரி என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு. எனக்கு சிகரெட் விஷயத்தில் அப்படி ஒன்று நடந்தது காலேஜில். எல்லாரும் ஒரு 20 பேர் சேர்ந்து என்ன சிகரெட் பிடி சிகரெட் பிடி அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறான். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நானும் அவனுடைய ஒவ்வொரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டே இருக்கேன். கடைசியில் தலைவலிக்க ஆரம்பிச்சு, சரிடா விட்றா அப்படின்னு சொல்ல வரேன். அந்த ரூம்குள்ளே என்னுடைய ஒரு பழைய வேற ஃப்ரெண்டு ஒருத்தன் உள்ள வந்தான், டாபிக் மாறி போச்சு, நான் பொழைச்சேன். அதனால் நம்ம அப்படி சொல்லிக்க முடியாது. இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய எக்ஸ்பெரிமெண்ட், இது ஒரு நாளில் நடக்காது. அதனால தான் சின்ன வயசுல கொஞ்சம் கட்டுப்படுத்தினா நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தினா நல்லது தான். சின்ன வயசுல ஏற்படுற பழக்கம்தான் உலகம் வாழ்க்கை முழுக்க இருக்கும். அதனால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்து அந்த முதல்ல சொன்ன வழிமுறையில கட்டிப்படுத்திட்டா அப்புறம் அது பாதுகாக்கும் நம்மளை.
ஏகாதசி பெரிய சேலஞ்சு நமக்கு. ஏகாதசி அன்னைக்கு தான் ஊர்ல இருக்கிற சந்து பொந்துல இருக்கிற ஹோட்டல்லாம் கூட கண்ணில் படும் அன்னைக்கு தான். ஏன்னா ஒரே உள்ளுக்குள்ளேருந்து பத்தி எரியும் பசி. அப்போ எல்லாம் புது புது ஹோட்டல்லாம் கண்ணில் படும். அதனால இதெல்லாம் சவால் நமக்கு, இதெல்லாம் சேலஞ்சஸ். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம், பெருசா இதை வெளியில சொல்ல வேண்டாம். நான் வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் நமக்குள்ள பண்ணுவோம்.
மாமா, நீங்க ஏகாதசின்னு சொன்ன உடனே ஒண்ணு எனக்கு தோன்றது. அந்த அந்த நேரத்துல நம்ம சாப்பிடுற நேரத்துலதான் பசிக்கும். அதுக்கு அப்ப வந்து நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துட்டா அதுக்கப்புறம் அது தெரியறது இல்ல மாமா. இது அனுபவத்துல நானே சொல்றேன்.
ரொம்ப கரெக்ட். இல்ல நீ முதல் நாளே ராத்திரி நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ, நாளைக்கு ஏகாதசி, நாளைக்கு உனக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டோம்னா நீங்க ரெகுலரா பசிக்கிற டயத்துல கூட பசிக்காது.
மைண்ட் மைண்ட்
ஆனா நீ ஊரை சுத்துற ஆளு, தெருவுல சுத்துற ஆளு, ஒரு புதுசா ஒரு ஹோட்டல்ல கண்ணில் படும், ஐயோ இங்க ஒரு ஹோட்டல் வந்திருக்கானா அப்படின்னு. ஏன் கண்ணில் படுது? அந்த வழியா நான் எத்தனையோ தடவை போயிருக்கிறேன். ஆனா அன்னைக்கு உள்ளிருந்து அந்த சாப்பிடலங்கிற எண்ணம் வந்து கண்ணை அலைய வைக்கிறது, கண்ணுக்கு கரெக்டா அது கண்ணில் படுறது.
ஆமா.
அதுக்காக சொன்னேன். பட் நம்ம சஜஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்க, இந்த டைம் லேக்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நம்ம சவுத் ஆப்பிரிக்கா போனபோது 3.5 மணி நேரம் வித்தியாசம். 7:30 மணிக்கெல்லாம் எனக்கு கடுமையான தூக்கம் வரும். ஒருத்தரோட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம், எனக்கு புரியவே இல்லை அது 7:30 மணிக்கு எதுக்கு இவ்வளவு தூக்கம் வருதுன்னு. அப்புறம் ராத்திரி 2:30 மணிக்கெல்லாம் நான் கண்ணு முழிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். ஏன்னா இந்த நாட்டு 5 மணிக்கு எழுந்திருக்கிற பழக்கம், 5:30க்கு எழுந்திருக்கிற பழக்கம். அப்போ அங்கே 2 மணி 2:30க்கெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் இது நம்ம சஜஸ்ட் பண்ணி உடம்புக்கு புரியாது நான் வேற ஒரு நாட்டுக்கு வந்திருக்கேன்னு. உடம்புக்கிட்ட சொல்லி இன்னைக்கு உனக்கு ராத்திரி 10 வரைக்கும் தூக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணினா 2 நாள்ல நமக்கு இந்த டைம் லேகை நம்ம ஜெயிச்சிடலாம். 2 நாள். அது வந்து முரண்டு பிடிக்கும், தூக்கம் வருது தூக்கம் வருது அப்படின்னு. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்துட்டா அது மெதுவாக தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். எல்லாமே அப்படிதான், பசிலையும் அப்படிதான். முதல் நாளே சொல்லிடணும் நாளைக்கு ஏகாதசி அப்படின்னு. நான் காஃபி கையில் எடுத்து அதில் பிஸ்கட் துவைத்து சாப்பிட்ற டயத்தில் இன்னைக்கு ஏகாதசியோ அப்படின்னு வந்தால் இன்வேரியபிளி அன்னைக்கு எனக்கு மத்தியானம் 4 மணிக்கு 5 மணிக்கு மேலே தலைவலிக்க ஆரம்பிச்சிடும் பசியில். ஆனால் முதல் நாளே நாளைக்கு ஏகாதசின்னு தெரிந்து மனசு சஜஷன் கொடுத்துட்டா அன்னைக்கு தலைவலி இல்லாமல் ஈஸியாக நம்ம ஏகாதசி தாண்டிடுவோம். அது இதெல்லாம் சில, அதனால நிச்சயம் நீ சொல்றதும் உண்மை. நம்ம அந்த டைம் வந்தால் கொஞ்சம் இது பண்ணும், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டா நம்ம தாண்டி வந்துடலாம். அதுவும் ஒரு விஷயம்.
சரி, இன்னும் இருக்கு டைம் கொஞ்சம் இருக்கு. 2.75 மணி நேரம் நிமிஷம் இருக்கு. ஓ,
அம்மா யோகேஷம் சொல்லிடலாமா?
யாரோ பேச வரான்னு நினைக்கிறேன். சத்யாவா?
சரி, ஓகே.
யாரோ குரல் கேட்டது. இல்லையா? யாரு, வித்யாவா? கேட்கல எனக்கு.
இல்ல, எனக்கு புரியல. இந்திரியங்கள் சில விஷயங்கள்ல வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்னா, சில விஷயங்கள்ல வந்து சில விரதம் இதெல்லாம் நம்ம மனசுல ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்போ அந்த வேண்டுதல் வச்சுட்டு நம்ம அந்த விரதம் இருக்கும் போது நம்ம மனசை வந்து நம்மளால, ஏன்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேண்டுதல் வச்சுட்டு நம்ம அந்த விரதம் இருக்கும் போது நம்மளால நம்ம மனசை கட்டுப்படுத்த முடியுது. அதே அந்த இதை வேண்டுதல் முடிச்சிட்டோம், ஆனாலும் நம்ம ரெகுலரா அந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது வந்து நம்மளால முடிய மாட்டேங்குது. அப்போ நமக்கு ரொம்ப பிடிச்ச சில விஷயங்களுக்காக நம்ம சிலது செய்யும் போது நம்மளால நம்ம இந்திரியங்களை கட்டுப்படுத்த முடியுது.
தப்பு கிடையாது. இப்படி இருந்தா நீங்க வந்து இது கிரட்ச் மாதிரி, நம்ம கைத்தாங்கல், நொண்டிக்கு கைத்தாங்கல் மாதிரி, அது ஒரு வெளி விஷயம் தேவைப்படுது நமக்கு, மோட்டிவேஷன்.
அதே
ஆனா அதை விட பெட்டர் அந்த வெளி மோட்டிவேஷன் இல்லாம நம்மால நாம நினைத்தபடி இருக்க முடியுமா? விரதமோ தூக்கம் இல்லாம சிவராத்திரிக்கு. இப்போ சினிமா பார்க்கணும் அப்படின்னு முதல்ல எல்லாம் நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன். சிவராத்திரிக்கு 4 சினிமா போடுவான். அது ஈஸியா இருந்தது. நான் இப்போ தவம் பண்ணணும், அந்த ஓம் திரியம்பகம் யஜாமஹே அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும்னு முடிவு பண்ணா 1:30 மணிக்கு கடுமையான தூக்கம் வர ஆரம்பிக்கிறது. அப்புறம் அந்த சௌமியா சொன்ன மாதிரி 1 மணி நேரம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டா அப்புறம் ஈஸியாக போயிடும். 3லேருந்து 5 வரைக்கும் டைம் நார்மலாக போகும். ஆனால் இது வெளி ஃபேக்டர் இல்லாமல் நம்மால எந்த காரணமும் இல்லாம நம்மால முடியுமா அப்படிங்கிறது ஒரு
ஆனா அது ஒரு பிராக்டிஸ் மாதிரி. அது நான் ஃபீல் பண்ணது என்ன, ஆரம்பத்துல எல்லாம் அப்படிதான் ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இதை செய்யறோம் அப்படி, அது ஒரு பிராக்டிஸ் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நம்மளே அறியாம நம்ம வந்து எந்த காரணமும் இல்லாம வந்து சஷ்டி விரதம் வருஷா வருஷம் கண்டிப்பா சஷ்டி விரதம் இருக்கணும் அந்த மாதிரி.
கரெக்ட்.
அது அது அப்ப அப்படி தெரியறது இல்ல. இல்லைன்னா முன்னாடி அப்படியே தான்.
கரெக்ட்.
ஆனா அது பிராக்டிஸ் தான். அந்த பிராக்டிஸ் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டிட்டு நம்ம செய்யறது.
ம்.